சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயுடன் கூட்டணியில் கைகோர்க்கும் ஓபிஎஸ் திடீர் திருப்பம். தேர்தலில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெகவுடன் கூட்டணி வகுக்கிறாங்க, யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி வகுக்க போகிறாங்க, எந்தெந்த கட்சி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த கட்சியுடன் விஜய் வந்து கூட்டணி வைக்க போகிறாரு, இல்லை எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் திமுகவை பொறுத்தவரை அவனுடைய கூட்டணி நிலைப்பாடை பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது தவெக எப்போ அவங்க கூட்டணியை பார்த்தீங்கன்னா அறிவிப்பார்கள், எந்த கட்சியுடன் கூட்டணி வகுப்பார்கள், இன்னும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் இருக்கே தவெக சார்பாக. தவெக தனித்து தான் போட்டியிட போகிறாங்களா, இல்லை ஏதாவது கட்சியுடன் கூட்டணி வகிக்க போகிறாங்களா அப்படின்றத மி மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக தவெக கூட்டணியில் தான் செயல்பட போகிறது. ஆனால் எந்த கட்சியுடன் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் நிறைய வந்து மக்களிடையே பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வருது. ஒன்று வந்து அதிமுகவுடன் கூட்டணி வகுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது, எடு எதிர்பார்ப்பை வந்து தூண்டியிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது தவெக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது காங்கிரஸுடன் கூட்டணி வகுப்பதற்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேமுதிக தேமுதிக யாருடைய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், நம்முடைய விஜயகாந்த் அண்ணன் அவருடைய கட்சி. அவர் கட்சியுடன் விஜய் அவர்கள் கூட்டணி வகுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. மூன்றாவதாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்களை இணைத்து கொண்டு வருகின்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணி வகுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. கூட்டணி தொடர்பாக கட்சியில் வந்து நிறைய விதமான ஆலோசனை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் சர்வே எடுக்கப்பட்டிருக்கு, எந்த கட்சியுடன் நம்ம கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து எந்த கட்சி வருதோ அந்த கட்சியுடன் தான் பார்த்தீங்கன்னா கூட்டணி வகுப்பது அப்படின்ற ஒரு முடிவில் ஒரு நிலைப்பாடில் விஜய் அவர்கள் இருக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. தேர்தல் சமயத்தில் இது வந்து கை கொடுக்குமா, இல்லை வந்து பீகாரில் நடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தார் பிரசாந்த் கிஷோர். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் அவர்கள் தோல்வியை சந்திப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வந்து நடக்காது அப்படின்றதுக்காக கூட்டணியை கண்டிப்பாக வகுப்பார். எந்த கட்சியுடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் ஓபிஎஸும் வர உள்ளதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாகவும் நம்ம அடுத்த காணொலியை வந்து சந்திப்போம். இது போல சுவாரஸ்யமான கா காணொலிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.